நாளைய தமிழகம் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் சின்னையா அன்பு தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உள்ளிட்ட மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், இங்க கூடியிருக்கின்ற சின்னையாவுடைய தம்பிகள், சகோதரிகள், அக்காமார்கள், அண்ணன்மார்கள் அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் வந்து ஒரு ரெண்டே விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். அது சின்னையா மேடையில் வச்சு பேசுறதுக்கு சின்னையா என்ன மன்னிக்கணும். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப யார் யாரோ கட்சிக்கு நான் தலைவர் அந்த தலைவர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வராங்க. 2010 சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது. யார் நின்னாங்க? ஒருத்தர் நின்னாரு. அன்னைக்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஐயா அவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற பாட்டாளி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிக்காரர்களும் 3 மாசம் நம்ம ஒவ்வொரு பஞ்சாயத்துல வந்து தங்கினாங்களே இல்லையா? 3 மாசம் தங்கி வாக்கு கேட்டத்தினுடைய விளைவாக அவர் GKM Tamil கணி 40,000 வாக்கு வாங்கினாரு. அது அவங்களுடைய செல்வாக்கு கிடைத்த வாக்கா? மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் கிராம கிராமமா 3 மாதங்களாக சென்று வாக்கு கேட்டதுடைய விளைவு. சரி, அதுக்கு பிறகு அவ்வளவு கஷ்டப்பட்டு நாமெல்லாம் உழைச்சுமே, அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா எந்த சாவு, கல்யாணம், கட்சி கூட்டம், ஆர்ப்பாட்டம், நல்லது கெட்டது எதுலயாச்சும் GKM Tamil கலந்துகிட்டு இருப்பாரா? சொல்லுங்க, கலந்துக்கினாரா? இன்னைக்கு திரும்ப வருவாங்க, நாங்க இந்த தொகுதி தான், நாங்க இந்த கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுக்கு பிறகு மருத்துவர் ஐயாவுக்கு இப்ப அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான் தலைவர். அதே போல இந்த வன்னியர் சமூகத்தை அடுத்த தலைமுறைக்கு தலைநிறுத்த போறவர் யாரு? சின்னையா அவர்கள் தான். அதனால இப்ப பாத்தீங்கன்னா லைக்கா நிறுவனத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எப்படி தெரியுமா கிடைச்சது? இலங்கை தமிழர்களுடைய சொத்து ராஜபக்சே குடும்பத்தால் லட்சக்கணக்கான கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்டு லண்டனிலே முதலீடு செய்யப்பட்டது. அவங்க தமிழ்நாட்டில் அந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போது, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அப்ப ஐயாவை நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இலங்கை தமிழர்கள் கொள்ளையடிச்ச சொத்து அந்த கம்பெனி இருக்கக்கூடாதுன்னு போராட தயாரா இருந்தப்ப இலங்கை தமிழர்கள் வந்து கொள்ளையடிச்சப்ப அண்ணன் மன்னிக்கணும் ஒரு நிமிஷம் அந்த தொகுதியில நான் இல்ல, அதனால அந்த கொள்ளையடிச்ச சொத்துல தான் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுக்கு ஆதரவா நிற்கும் சொல்லி பாட்டாளி கட்சி தலைவரா 25 ஆண்டுகளாக யார் இருந்தா? GK மணி அவர்களால நம்ம கஷ்டப்பட்டு 96 தேர்தலில் ஜெயிக்க வச்சோம். அதனால அந்த கம்பெனியில அவங்க பையனுக்கு வாய்ப்பு கிடைச்சு ஆயிரக்கணக்கான கோடியை சம்பாதிச்சிங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில 25 ஆண்டுகளாக இருந்தனுடைய விளைவு ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிச்சிங்க. ஆனா நீங்களும் உங்க அப்பனும் பிள்ளையும் ஒற்றுமையா இருக்கணும். நீங்க வந்து கோடியா இருந்து குடிக்கெடுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, மருத்துவர் ஐயாவுடைய குடும்பத்தை ரெண்டா பிரிக்கலாமா?
இந்த 2.5 கோடி வன்னியர்களுடைய சாபம் GK மணி அவர்களுடைய குடும்பத்தை சும்மா விடுமா? மறுபடியும் இந்த தொகுதிக்குள்ள நான் அந்த கட்சின்னு சொல்லிட்டு வந்தா உள்ள விடுவீங்களா? உள்ள விடக்கூடாது. அதாவது சமீப காலமா தமிழக அரசியல்ல ஸ்லீப்பர் செல்லு ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லுவாங்க இந்த அதிமுக பிரச்சனை. ஆனா நம்ம கட்சியில 25 ஆண்டுகளாக திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல் GK மணி இருந்ததை நம்ம ஐயா இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா சின்னையா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸ்லீப்பர் செல்லா இருந்துகிட்டு என்ன பண்ணாங்க, கூட இருந்து குடிக்கெடுப்பான்ற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை வளராம பாத்துக்கிட்டார் திமுகவுக்காக. அவர் செய்த ஒரே சாதனை பாட்டாளி கட்சியை வளராம செய்ததுதான். இந்த தொகுதிக்குள்ள அண்ணன் anbumani ramadoss அவர்களை தொகுதி மாத்திரமல்ல தமிழகம் முழுவதும் பேசினால் அன்புடைய தம்பிகள் உண்மையான வீர வன்னியர்கள் எந்த கிராமத்திலும் உங்களை நுழைய விட மாட்டார்கள் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.